Welcome to Kothanar 360. வாழ்க வளமுடன். இன்றைக்கு வீடியோவில் 650 சதுரடி வீடு கட்ட எவ்வளவு செலவாகும் என்று பார்க்கலாம். அதாவது எந்தெந்த வேலைக்கு எவ்வளவு கூலி கொடுக்க வேண்டும் மற்றும் எந்தெந்த பொருட்கள் எவ்வளவு வாங்க வேண்டும், அதனுடைய செலவு எவ்வளவு, வீடு கட்ட சதுரடி இவ்வளவுன்னு சொல்கிறாங்களே, சதுரடி ரேட்டின் வேலைகளை தவிர மற்ற வேலைகள் என்னென்ன, அதனுடைய செலவு எவ்வளவு என்று ஒவ்வொன்றாக தனித்தனியாக பார்க்கலாம். 650 சதுரடி வீடு என்றால் 10க்கு 10 2 பெட்ரூம், 5க்கு 4 2 பாத்ரூம், 10க்கு 8 ஒரு கிச்சன், 10க்கு 16 ஒரு ஹால். இந்த அளவுகளை கொண்ட அறைகளின் அடிப்படையில் 650 சதுரடி வீடு கட்ட எந்தெந்த பொருட்கள் எவ்வளவு வாங்க வேண்டும், அதனுடைய செலவு எவ்வளவு என்று இப்பொழுது பார்க்கலாம். முதல்ல சிமெண்ட் 350 பேக் தேவைப்படும். ஒரு பேக் சிமெண்ட் 360 ரூபாய் என்று வாங்கினால் 350 பேக் சிமெண்டிற்கு 1,26,000 ஆகும். சிமெண்ட் இதைவிட குறைவான விலைகளிலும் இருக்கு, அதிக விலையிலும் இருக்கு. அடுத்து கம்பி, column post, belt beam, lintel, பரப்பு என்று அனைத்து வேலைகளுக்கும் சேர்த்து 3 டன் தேவைப்படும். ஒரு கிலோ 70 ரூபாய் என்று வாங்கினால் 3000 கிலோவிற்கு 2,10,000 ஆகும். கம்பி ஒரு கிலோ 63 ரூபாய் முதல் 76 ரூபாய் வரை இருக்கு. நீங்க 3 மாடி 4 மாடி கட்ட போறீங்கன்னா கம்பியினுடைய சைஸ் மாறும். அப்பொழுது கம்பியினுடைய செலவு அதிகரிக்கலாம். அடுத்து செங்கல் 12,500 கல் தேவைப்படும். ஒரு கல்லினுடைய விலை 11 ரூபாய் என்றால் 1,37,500 ரூபாய் ஆகும். செங்கல் 10 ரூபாய் முதல் 13 ரூபாய் வரை இருக்கு. நீங்க வீட்டினுடைய உயரம் 11 அடி 12 அடி கட்ட போறீங்கன்னா செங்கல் அதிகமாக தேவைப்படும். அப்பொழுது செங்கலினுடைய செலவு அதிகரிக்கும். முக்கியமாக செங்கல்லிற்கு மாற்றாக ஃப்ளையாஸ் பிரிக்ஸ் பயன்படுத்தினால் செங்கல்லை விட 25 முதல் 35,000 வரை செலவு குறைய வாய்ப்புள்ளது. அடுத்து எம் சாண்ட் 13 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் 4500 என்று வாங்கினால் 13 யூனிட்டிற்கு 58,500 ரூபாய் ஆகும். அடுத்து பி சாண்ட் 6 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் 5000 என்று வாங்கினால் 6 யூனிட்டிற்கு 30,000 ஆகும். அடுத்து 1.5 இன்ச் ஜல்லி 3 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் 3800 என்று வாங்கினால் 3 யூனிட்டிற்கு 11,400 ரூபாய் ஆகும். 3/4 இன்ச் ஜல்லி 11 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் 4000 என்று வாங்கினால் 11 யூனிட்டிற்கு 44,000 ஆகும்.
அடுத்து மேடை மண் கிராவல் 16 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் 1800 என்று வாங்கினால் 16 யூனிட்டிற்கு 28,800 ரூபாய் ஆகும். முக்கியமாக பேஸ்மெண்ட் உயரம் அதிகமாக அதிகமாக மேடை மண் அதிகமாக தேவைப்படும் என்பதையும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நான் சொல்லிக் கொண்டிருப்பது 650 சதுரடி வீடு கட்ட தேவைப்படும் பொருட்களுக்கு ஆகும் செலவு மட்டுமே. எந்தெந்த வேலைகளுக்கு எவ்வளவு கூலி என்று தனியாக வீடியோவின் கடைசியில் பார்க்கலாம். அடுத்து எலக்ட்ரிக்கல் பொருட்கள் வாங்க 70,000 ஆகும். பிளம்பிங் பொருட்கள் வாங்க 60,000 ஆகும். அடுத்து டைல்ஸ் வாங்க ஃப்ளோர் டைல்ஸ் 650 சதுரடி தேவைப்படும். ஸ்கட்டிங் சேர்த்து ஃப்ளோர் டைல்ஸ் ஒரு ஸ்கொயர் ஃபீட் 55 ரூபாய் என்று வாங்கினால் 650 ஸ்கொயர் ஃபீட்டிற்கு 35,750 ரூபாய் ஆகும். வால் டைல்ஸ் தோராயமாக 300 சதுரடி தேவைப்படும். ஒரு ஸ்கொயர் ஃபீட் 45 ரூபாய் என்று வாங்கினால் 13,500 ரூபாய் ஆகும். கிரானைட் தோராயமாக 10,000 ஆகும். அடுத்து நிலை ஜன்னல் செய்ய மெயின் டோர் 1 மட்டும் தேக்கு மரம், ரூம் டோர் 2, டாய்லெட் பாத்ரூம் door 2, ஜன்னல் 4 இவை அனைத்திற்கும் சேர்த்து 85,000 ரூபாய் ஆகும். அடுத்து பெயிண்ட் வாங்க வீட்டிற்கு உள்ளே 2 கோட் ஒயிட் வாஷ், 2 கோட் பட்டி, 1 கோட் பிரைமர், 2 கோட் எமல்சன். வீட்டிற்கு வெளியே 2 கோட் ஒயிட் வாஷ், 1 coat primer, 2 coat emulsion அனைத்தும் சேர்த்து 60,000 ஆகும். முக்கியமாக வீட்டிற்கு வெளியே பட்டி பார்த்தீங்கன்னா செலவு அதிகரிக்கும். சிமெண்ட் 1,26,000, கம்பி 2,10,000, செங்கல் 1,37,500, மணல் 88,500, ஜல்லி 55,400, மேடை மண் 28,800, எலக்ட்ரிக்கல் 70,000, பிளம்பிங் 60,000, டைல்ஸ் கிரானைட் 59,250, ஜன்னல் நிலை கதவு 85,000, பெயிண்டிங் உள்ளே வெளியே 60,000. ஆக மொத்தம் 650 சதுரடி வீடு கட்ட தேவைப்படும் பொருட்களின் செலவு மட்டும் 9,80,450 ரூபாய் ஆகும். அடுத்து 650 சதுரடி வீடு கட்ட லேபர், அதாவது கூலி எவ்வளவு என்று பார்க்கலாம். முதல்ல நிலை கதவு ஜன்னல் செய்ய கூலி ஒரு சதுரடிக்கு 150 ரூபாய் என்றால் தோராயமாக 160 சதுரடி செய்ய வேண்டியது வரும். 24,000 ஆகும். அடுத்து டைல்ஸ் பதிக்க ஒரு ஸ்கொயர் ஃபீட் 22 ரூபாய் என்றால் 950 ஸ்கொயர் ஃபீட் பதிக்க வேண்டியது வரும். வால் டைல்ஸ், ஃப்ளோர் டைல்ஸ் இரண்டையும் சேர்த்து 20,900 ரூபாய் ஆகும். ஃப்ளோர் டைல்ஸ் ஒரு ஸ்கொயர் ஃபீட் 16 ரூபாய்க்கும் வால் டைல்ஸ் ஒரு ஸ்கொயர் ஃபீட் 18 ரூபாய்க்கும் பதித்து தர ஆட்கள் இருக்கிறார்கள் என்று கமெண்ட்ல சொல்றாங்க.
ஊர் பெயருடன் ஃபோன் நம்பர் பதிவு செய்தால் மற்றவர்களுக்கும் உதவியாக இருக்கும். அடுத்து பெயிண்ட் வேலைகள் செய்ய ஒரு ஸ்கொயர் ஃபீட் 50 ரூபாய் என்றால், அதாவது வீட்டிற்கு உள்ளே வெளியே ஜன்னல் கிரில் என்று அனைத்து வேலைகளுக்கும் சேர்த்து 650 ஸ்கொயர் ஃபீட் வீட்டிற்கு பெயிண்ட் செய்ய 32,500 ரூபாய் ஆகும். அடுத்து பிளம்பிங் வேலைகள் செய்ய ஒரு ஸ்கொயர் ஃபீட் 34 ரூபாய் என்றால் 650 சதுரடிக்கு 22,100 ரூபாய் ஆகும். அடுத்து சிவில் ஒர்க், அதாவது கொத்தனார் வேலை, கம்பி கட்டுதல், சென்ட்ரிங் செய்தல், இந்த வேலைகளுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் 450 ரூபாய் என்றால் 650 சதுரடிக்கு 2,92,500 ரூபாய் ஆகும். அடுத்து எலக்ட்ரிக்கல் வேலை செய்ய ஒரு ஸ்கொயர் ஃபீட் 35 ரூபாய் என்றால் 650 சதுரடிக்கு 22,750 ரூபாய் ஆகும். நான் சொன்ன லேபர் காஸ்ட் கூலி அனைத்தும் குறைவான ரேட் கிடையாது, நல்ல ரேட் தான். தரமாக செய்து தர வேண்டியது முக்கியம். Civil work, painting work, plumbing work, electrical work இவை அனைத்தையும் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் செய்யாமல் தனித்தனி வேலைகளுக்கு தனித்தனி ரேட் என்று செய்தால் எவ்வளவு என்று நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, பாருங்கள். முக்கியமாக சிவில் ஒர்க்கில் septic tank, sump, water tank, compound wall, elevation, மாடி படிக்கட்டு, மொட்டை மாடி தளம், கைப்புடி சுவர், மழைநீர் சேகரிப்பு என்று பல வேலைகள் இந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வராது. சில பேர் அல்லது பல பேர் நான் சொன்ன இந்த வேலைகளில் சில வேலைகள் மட்டும் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் செய்பவர்களும் இருக்கிறார்கள். அதனால் வீட்டு வேலை ஒப்படைக்கும் போதே தெளிவாக எந்தெந்த வேலைகள் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வரும், எந்தெந்த வேலைகள் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வராது. அப்படி ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வராத வேலைகளுக்கு எந்த அடிப்படையில் பணம் கொடுக்க வேண்டும்? தினக்கூலி அடிப்படையிலா, ஸ்கொயர் ஃபீட் ரேட் அடிப்படையிலா? ஸ்கொயர் ஃபீட் ரேட் என்றால் எந்தெந்த வேலைகளுக்கு எவ்வளவு ரேட் என்று அனைத்தையும் வேலை ஒப்படைக்கும் போதே பேசிக்கொள்வது மற்றும் அக்ரிமெண்ட் போட்டுக்கொள்வது நல்லது. Tiles work 20,900, painting work 32,500, plumbing work 22,100, civil work 2,92,500, electrical work 22,750, wood work 24,000. ஆக மொத்தம் 650 சதுரடி வீடு கட்ட அனைத்து வேலைகளுக்கும் சேர்த்து கூலி மட்டும் 4,14,750 ரூபாய் ஆகும். 650 சதுரடி வீடு கட்ட பொருட்கள் மற்றும் கூலி இரண்டையும் சேர்த்து 13,95,200 ரூபாய் ஆகும். அதாவது ஒரு சதுரடிக்கு 2,146 ரூபாய் வருகிறது. எது ஒரு சதுரடிக்கு 2,150 ரூபாயா என்று கேட்க வேண்டாம். பொதுவாக ஒரு சதுரடிக்கு 1800க்கும் வீடு கட்டலாம்.
1800 விட குறைந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வீடு கட்டியவர்கள் மற்றும் வேலை செய்பவர்கள் ஊர் பெயருடன் கமெண்ட் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் உதவியாக இருக்கும். நான் சொன்ன இந்த செலவுகளில் எந்த செலவை குறைக்க முடியும்னு பார்த்து குறைத்து கொண்டால் செலவு குறையும். அதேபோல் கூலியும் கம்மியான ரேட்டில் வேலை செய்ய ஆட்கள் கிடைத்தால் செலவு குறையும். முக்கியமாக ஒன்று தெரிஞ்சுக்கங்க, கம்மியான ரேட்டில் செய்கிறவங்க சில பேர் அல்லது பல பேர் தரமானதாக செய்பவர்களும் இருக்கிறார்கள். அதிகமான ரேட்டில் செய்கிறவங்க சில பேர் அல்லது பல பேர் தரமில்லாத வேலை செய்பவர்களும் இருக்கிறார்கள். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோவை பற்றி ஏதாவது சொல்லணும்னு நினச்சா கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லோர் வீடும் நன்றாக அமையட்டும், எல்லோர் வாழ்விலும் மகிழ்ச்சி பெருகட்டும். மேலும் வீடு கட்டுவதை பற்றிய தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.